சாயந்தரமோ காலையிலயோ இப்படி அவரை பார்த்துக்கிட்டே இருந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கலாம். என்ன காலேஜ் போனால தான் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல. ஒரே போன்ல தான் பேச முடியுது, நேர்ல பேசுற மாதிரி வராதுல்ல. இன்னும் காணவே இல்லை பாரு, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி நிக்கிறதுக்கு. ஆனா இப்படி வெயிட் பண்ணது சந்தோஷமாவும் இருக்கு, அதே நேரம் கோவமாவும் இருக்குது. என்ன செய்ய? எங்கதான் போனாரு எம்பிட்டு நேரம்? பயமா வேற இருக்குதே, சரவணா அண்ணன் வேற வந்துடக்கூடாது. அட அதுதான் வந்துட்டாரு. அவர்கிட்ட கொஞ்சம் விளையாடலாம், ஒளிஞ்சு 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 விளையாடலாம். கண்டுபிடிக்காதன்ட்டு பாப்போமே. ஐயோ வந்துட்டாரு, ஐயோ ஒளிஞ்சுப்போம், கண்டுபிடிக்கிறேன்ட்டு பாப்போம். நம்மளை மட்டும் காக்க வச்சார்ல, அவரு வந்து கொஞ்ச நேரம் காத்து நிக்கட்டுமே. இப்ப என்னவா? சரி சரி, வாழைத்தோப்புக்கு பக்கத்துல போய் ஒளிஞ்சுக்கிடலாம்.
பூமாரி ஏன் இன்னும் காணல? எப்பவும் அவ தானே ஃபர்ஸ்ட் வருவா. வந்துட்டு ஒருவேளை திரும்பி எதுவும் போயிட்டாளா என்ன? ஐயோ ஹாஸ்பிட்டல் வர போக வேண்டியது இருக்கு. ஒளிஞ்ச இருக்க பாரு, நீ ஏன் வெளியே வருவ பாரு. சரி நம்ம ஹாஸ்பிட்டல் வேணா போலாம். காணல இல்ல, ஒருவேளை சாயந்தரம் வரலான்னு நினைச்சாலோ என்னமோ.
ஐயோ போயிடுவாரு போல இருக்குதே, ஒளிஞ்சு நிக்கிறத கண்டுபிடிப்பாருன்ட்டு பார்த்தா கிளம்புதாரு. ஐயோ நம்ம போயிருவோம்.
ஏய் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியோ? வெளியே வா நீ. நான் அங்க வச்சு பாத்துட்டேன் உன்னை, நீ ஒளியறதையும் பார்த்தேன். அதான் கொஞ்சம் கண்டுக்கிடாம இருக்கலாமேன்னு பார்த்தேன். நல்லாதான் இருக்கு விளையாட்டு, வா.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? தெரிஞ்சுதான் பண்ணீங்களா அப்படி? கொஞ்சம் ஒளிஞ்சிருந்து கொஞ்ச நேரம் விளையாடலாமான்ட்டு பார்த்தேன், பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களே. இங்க பாருங்களேன், சொல்லி வச்சா போல ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம். நீங்களும் கருப்பு, நானும் கருப்பு, நல்லா தாங்க இருக்கு மேட்சாட்டு. ஒரு போட்டோ எடுங்களேன்.
அட ஆமால, நம்ம ரெண்டு பேரோட மனசும் ஒண்ணு போல இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் சேமா போட்டிருக்கோம் பத்தியா? கிட்ட தள்ளி வா, ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
பரவாயில்ல எடுங்க.
அட உன்னை ஒண்ணு கடிச்சு சாப்பிட மாட்டேன், கிட்ட தள்ளி வா. பூமாரி கேமராவை பாரு, என்னைய பார்த்துட்டு இருந்தேன்னா கேமரா பாரு, அப்பதான் ஃபேஸ் தெரியும்.
நான் உங்களைத்தான் பாப்பேன். இப்படி இருந்தாதான் உங்களுக்கு எப்பெல்லாம் இந்த போட்டோ பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நமக்குள்ள ஒரு ஒத்துமையா இருந்த மாதிரி இருக்கும்.
பூமாரி, நம்ம முன்னாடியே இப்படிதானே அடிக்கடி மீட் பண்ணுவோம். ஒன்ல காலையில இல்ல ஈவினிங். பத்தியா நல்லா இருக்கும். எனக்கு மீட் பண்றனாலே என்னவோ ஒரு குட் டே, நல்ல ஒரு என்ன சொல்றது என்ஜாய்மெண்டா டேயா இருக்கும். <laughs> நல்லா இருக்கும். இப்பதான் இப்பெல்லாம் மீட் பண்ண முடியல பத்தியா?
ஆமாங்க, என்னைக்கு காலேஜ் போனனோ அன்னையில நமக்கு மீட் பண்ணவே முடியல. பாத்தீங்களா? பேசாம காலேஜ் போகாமலே இருந்திருக்கலாம். என்ன இப்படி அடிக்கடி நம்ம பாத்துக்கலாம்ல.
நோ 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 நோ, படிப்பு is very important. Meet பண்றது எப்போ நம்ம மீட் பண்ணிக்கலாம். படிக்கணும், நல்லா படிச்சு நீ நல்ல லெவல்ல வரணும். ஓகே, அதுக்கு எப்பவும் இந்த கார்த்தி ஃபுல் சப்போர்ட்டா இருப்பான் உனக்கு. ஓகேவா? படிப்பு ரொம்ப முக்கியம் பூமாரி. லைஃப்ல நம்ம என்ன நம்மளால பெரிய இது அச்சீவ் பண்ண முடியாதாலும் படிப்பு மூலமா நம்ம எதுனாலும் அச்சீவ் பண்ணலாம்.
சரிங்க, அதுக்குதான் படிக்கிறேன். ஈவன் உங்களை பார்க்கணும்னா ஒரு நாள் பார்த்து மீட் பண்ணிக்கோங்க.
சரி பூமாரி, இன்னும் 1 வீக் உனக்கு லீவ் அப்படிதானே? அப்ப நம்ம அடிக்கடி இப்படி மீட் பண்ணலாம். காலேஜ் ஜாக்கிங் போகும்போது, அடுத்தது ஆஃப்டர்நூனு, ஈவினிங், முடிஞ்சா ஈவினிங்கும் வரணும். ஓகே?
ஈவினிங்குமா? ஐயோ, அதெல்லாம் வர முடியாது. வீட்டுல என்னத்த சொல்லிட்டு வருவேன் நானு? இதுவே தண்ணி வருதா என்னன்னு பார்த்துட்டு வரேம்மா அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். இன்னும் சாயந்தரம் வேற. அப்பாடியோ, சும்மா போய் தான் சொல்ல நம்மளால முடியாது.
இனி அப்படிதான் அடிக்கடி போய் சொல்ல பழகிக்கிட வேண்டிதான். அடிக்கடி லீவ் போடணும். இதெல்லாம் நம்மளோட குவாலிஃபிகேஷன். ஓகே, சரி, அப்புறம் என்ன சாப்பிட்ட?
பழைய சாதம்ட்டு சொன்னா எதுவும் நினைச்சுக்கிடுவாரோ? சரி, நம்ம சாப்பிட்டதானே சொல்லணும். நம்ம கருத்திட்டு நம்ம என்ன ஒளிவு மற வேண்டியிருக்குது. நானா பழைய சாதம் தான் சாப்பிட்டேன். எங்க வீட்டுல எப்போதைக்கு காலையில பழைய சாதம் தான், சாயந்தரம் தான் சூடா வடிப்பாங்க. சில நேரம் ராத்திரி அம்மா இட்லிக்கு போடும். அப்படிதான் எங்க வீட்டுல அடிக்கடி கஞ்சியும் கருவாடும் அந்த மாதிரி தான். டிஃபன்லாம் பண்ண மாட்டாங்க, எல்லாத்துக்கும் பண்ணணும்ல. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நானா? நான் மார்னிங் எப்பவுமே லைட் ஃபுட் தான் எடுத்துப்பேன். ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துப்பேன். அப்படி இல்லாட்டா இந்த பாஸ்தா இருக்கே, பாஸ்தா சாப்பிடுவேன். இன்னைக்கு பாஸ்தா தான் அம்மா பண்ணி கொடுத்தாங்க.
ஓ, இந்த பாஸ்தான்ட்டா இந்த சங்கு போல விரல் போல நீள நீளமாட்டி இருக்குமே வத்தல் மாதிரி, அதுல என்னமோ ஊத்தி குளு குளுன்ட்டு சாப்பிடுவாங்களே, அதானே பாஸ்தா? நல்லா இருக்குமே. எனக்கு ஆரம்பத்துல பார்க்க என்னவோ ஒரு மாதிரியா இருக்கும். அப்புறம் அந்த காலேஜ்ல பிள்ளைகள்லாம் கொண்டு வரும்ல, ஒரு வா சாப்பிடு சாப்பிடுன்ட்டு தரும், நல்லா இருக்கும். என்னங்க என்னங்க, எனக்கு ஒரு நாள் அத்தை கையால செஞ்ச பாஸ்தா கொண்டு வருவீங்களா?
அத்தை கையால செஞ்சது என்ன, வா வீட்லயே போய் சாப்பிடலாம், கொண்டு வந்து சாப்பிட என்ன இருக்கு? <laughs> கண்டிப்பா நீ வர்ற ஒரு நாள். உன்னை கூடிய சீக்கிரமே அம்மாட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாதான் எனக்கு கொஞ்சம் திருப்தி. ஏன்னா அடிக்கடி அம்மா பொண்ணு பாக்குறேன் பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, அவங்களுக்கும் மருமகளை காமிச்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்குதான்.
அட இப்பமெல்லாம் வேணாங்க. இப்ப நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரே வந்திருக்கேன். போலாம். ஒரு தேர்ட் இயர் ஸ்டார்டிங்ல வேணா அத்தையை காமிக்க கூட்டிட்டு போங்க. இப்ப வேணாங்க. ஏன்னா பார்த்தா அடிக்கடி பார்க்கணும்னு அவங்களுக்கும் தோணும், நமக்கும் பேசணும்னு தோணும். யாரும் பார்த்தா எதுவும் சொல்லுவாங்கல்ல.
ஓகே ஓகே ஓகே, அப்போ தேர்ட் இயர்ல போலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்குனாலும் நமக்கு கல்யாணம்னா கூட எனக்கு ஓகே தான். சரி, நீ படிக்கிற. சரி சரி, ஓகே ஓகே.
உங்களுக்கு என்ன, இன்னைக்கே தலையை கட்டுடேன்னு சொன்னா கூட கட்டுவீங்க. எனக்கு வீட்டுல உள்ள சூழ்நிலை பார்க்காண்டா. இப்பதான் அண்ணனுக்கே கல்யாணம் கழிய போகுது. இன்னொருத்த சரவணனுக்கெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் தான் எனக்கு. அதனால நீங்க ஒன்னும் அவசரப்பட தேவையில்லை, நமக்கு ரொம்ப நாள் இருக்குது. ஐயோ என்னங்க அந்த சரவணன் வர மாதிரி இருக்கு. ஐயோ என்ன பார்த்தா தீந்தேன். சரிங்க நான் போறேன், நீங்க பையன் எப்படி போயிருங்க, நான் போறேங்க.
ஓ, இதான் உங்க சரவணாவா? இவர் நல்ல டைப் தானே. உட்காரு, மூணு பேரும் ஜாலியா பேசிட்டே போலாமே.
கார்த்தி நான் கிளம்பிட்டேன், நீங்க பார்த்து போயிருங்க. போயிட்டு வரேன், நாளைக்கு இதே நேரம் மீட் பண்ணலாம்.
ஐயோ, அதுக்கடையில பயந்து ஓடிட்ட. பயந்தாங்கோழி சரியான. காலேஜ் லீவ் விட்டாலும் விட்டாங்க, போர் அடிக்குது. வீட்ல இருந்து படிச்ச புக்ஸே எவ்வளவு தான் படிக்கிறதுக்கு. ச்சே, சீக்கிரம் ஓபன் பண்ணலாம்ல. ஒரு நாளே நமக்கு சமாளிக்க முடியல, வீட்டுல இருக்கவும் முடியல, போர். யுகன், என்னடா தன்னால இருந்து பேசிட்டு இருக்க? காலேஜ் லீவா? செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சா என்ன? இல்லப்பா, எக்ஸாம் இனிதான் ஸ்டார்டிங்கே. ஒன் வீக் எக்ஸாம்க்காக லீவ் விட்டுருக்காங்க. படிச்செல்லாம் முடிச்சிட்டேன், இருந்தாலும் வீட்லயே இருக்க போர் அடிக்குப்பா. என் மகனை பத்தி எனக்கு தெரியாதா, படிப்புல கெட்டிக்காரேன்னு. என்ன போர் அடிக்குதா வீட்டுல இருக்க? ஒரு நாள் தானப்பா ஆச்சு காலேஜ் லீவ் விட்டு, அதுக்கிடையிலே போர் அடிக்குது. சரி வாயேன், அப்பா கூட அப்படியே ஆபீஸ் வர போய் கொஞ்சம் கணக்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாத்துட்டு வரலாம். ஐயோ, அங்க அதை விட போரு. நான் அதுக்கு வீட்லயே இருந்துக்கிடுவேன் அம்மாட்ட பேசிக்கிட்டு. ஓகே, அப்பா அம்மா கூட இருந்து பேசிட்டு நான் கிளம்புறேன். சரிம்மா, போயிட்டு வரேன். சரிடா, பாய். பாய்ப்பா.
யுகன் படிச்சிட்டியா? சரி, நான்வெஜ் ஏதாவது வாங்கிட்டு வரியா? சமையல் பண்ணி தரேன். சிக்கன் ஆர் மட்டன் இல்லை மீன் ஏதாவது வாங்கிட்டு வா, நான் உனக்கு சமையல் பண்ணி தரேன். வீட்டில் இருக்கிறப்ப தானே எதாவது சாப்பிட முடியும்.
ஆ சரிம்மா, நானும் மார்க்கெட் போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி வாங்கிட்டு வரேன். சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரேன். மட்டன் பிரியாணி பண்ணிருங்க, சிக்கன் ஃப்ரை பண்ணிருங்க.
சரிப்பா, அப்போ வாங்கிட்டு வா. டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் யூடியூப் பார்த்து பிரியாணி பண்ணலாம்.
சூப்பர்மா, பண்ணலாம்.
இந்த வீட்டுல அப்பனுக்கும் மகனுக்கும் வடிச்சு தட்டினதும் காணாதுன்ட்டு தெச்சி பாத்திரத்தையும் விளக்கணும். தலையெழுத்து தலையெழுத்து. சின்ன தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேக்கானுவ. போட்ட இடத்துல அப்பனும் போட்டுட்டு போயிருந்தான், மவனும் போட்டுட்டு போயிருந்தான். இந்த எச்சி கூட எடுத்து வைக்கலாம்ல. எல்லாம் நம்ம தலையெழுத்த நம்மளை சொல்லணும். 5 காசுக்கு பிரயோசனம் இல்லை. அப்பனையும் கொண்டு மகனையும் கொண்டு நம்ம சாப்பாடும் போட்டு எச்சி பாத்திரத்தையும் கழுவி இவனுக்கு தின்ன தட்டையும் தூக்கி போட வேண்டியதா இருக்கு. தலை எழுத்து.
குறுக்கு வேற என்ன வலியா இருக்குது. ஹாஸ்பிட்டல் பேர் ஊசி போட முடியுதா இல்ல என்ன செய்து யார் செய்துமா மெடிக்கல்ல பேர் மாத்திரை வாங்கி தரட்டுன்னு சொல்ல ஆள் உண்டா? நம்ம பொழப்பு இப்படியா இருக்கணும் கடைசி வரை நம்ம தலையெழுத்து. ச்சே, புள்ளதான் அப்பன்னா அப்படி இருக்கான். புள்ளையாச்சும் நல்ல புள்ளையா வளரும், என்னம்மா ஏதுமான்ட்டு ஒரு அன்பா இருக்கும்னு பார்த்தா அது அதுக்கு மிச்சமா வளருது. சீக்கிரம் வேலையை முடிச்சாதான் டாக்டர் வீட்டுக்கு போகணும். நேரம் வர ஆயிடுச்சே.
சரோஜா, 200 துட்டு இருந்தா கூட நீ அழகா இருக்க.
என்ன காலையிலே போட்டுட்டு வந்துட்டீரா என்ன? போட்டு வந்தது காணாதுன்ட்டு இன்னும் 200 ரூபா துட்டு வேணுமாக்கும். துட்டு எதுக்கு 200 ரூபா?
அது இந்த முடி நிறைய வளர்ந்துச்சா, முடி வெட்டணும். அதான் நம்ம தாடி மீசை வந்துச்சா, அதான் ஏதாவது சொன்னாங்க, தாடி மீசையெல்லாம் எடுத்தா நீ சின்ன பிள்ளை போல இப்ப சின்ன பையனாட்டம் இப்ப அப்படின்னு சொன்னாங்க. அதான் தாடி மீசை எடுத்து பார்க்கலாமான்ட்டு தான் துட்டு கேட்டேன்.
இந்தரும் மறுவாத கெட்டு போயிரும். மறுவாத அது எங்கிட்டு முடி இருக்குன்ட்டு வெட்ட போறீரு? தாடி மீச அது பாட்டு வளரட்டும். சொந்த காசுல வேலையை பார்த்து மீசையை வெட்டினாலும் சரி உன் தலையை வெட்டினாலும் சரிதான். நானே ஏதோ அந்த வீட்டுல வேலை கலைச்சேன்ட்டு வயிற்ற கழுவிக்கிட்டு இருக்கேன். அவனை சோறு போடவே பெரிய விஷயம். இதுல முடி வெட்டதுக்கு துட்டு வேணுமா? முடி வெட்ட காலையிலே நல்லா ஊத்திட்டு இருந்துட்டீரா, அதுக்கு எவன் வாங்கி கொடுத்தான்? அவன்கிட்ட போய் துட்டை கேட்க வேண்டியதுதானே, எனக்கு முடி வெட்டி விடுவோன்ட்டு. வயசு போற போக்குல சின்ன பிள்ளையாம்ல சின்ன பிள்ளை. மகனுக்கு துணியும் போட்டுக்கிட்டு இப்படி திரியுது. என்ன வயசு தக்கன எப்பவும் நடையும்.
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு எதுக்கு குறைவு? மாங்குள்ள தானே, எங்குள்ள அவன் போடுவான், அவங்கள நான் போதான் செய்வேன். துட்டு குடுக்க முடியுமா முடியாதா?
ஒத்த துட்டு கொடுக்க முடியாது, மறுவாதைக்கு போயிரும். நானே உடம்பு முடியாம கிடக்கேன். வேலைக்கு போகணும். இந்நேரம் வந்து என்கிட்ட இடக்கம் பண்ணிட்டு இருக்காதையும் போயிரும்.
ஓ, துட்டு குடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டியா நீ? போ போ, நீ துட்டு குடுக்காட்ட என்ன கிரைண்டர் வச்சுக்கல, கொண்டு வச்சிருந்தேன்.
பாவி மனுஷா, இப்படி வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் வித்து வித்து போட்டுருவீர. அதை கிரைண்டர் எனக்கு சும்மா கொடுத்தாங்க ஒருத்தர். இப்படி சும்மா இருக்கியம்மா தோசைக்கு போட்டு மாவு வியாபாரமாவது பாருன்ட்டு அதைய விற்க புரியுது உன்னைய.
ஐயோ, என்ன கொன்னுட்டா, என்ன கொன்னுட்டா, கொன்னுட்டாப்பா.
ஆம்பளை வீட்டுல கடந்துக்கிட்டு என்ன வறுத்து வரானுவ அப்பனு மவனும். ச்சே, வேலையை பார்த்துட்டு சீக்கிரம் போவோம், நேரம் வர ஆயிடுச்சு.
சரோஜா, உங்க வீடு கிட்ட தானா? பரவாயில்லையே.
அட ஆமாம்மா, வீடு ரெண்டு தெரு தள்ளிதாம்மா, வாங்கம்மா. நேரம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேலாம்மா. அம்மா கொஞ்சம் குறுக்கு வழியா இருந்து அதான் படுத்திருந்தேன், அதான் நேரம் ஆயிடுச்சுமா. எதுவும் நினைச்சுக்கிறாதீங்கம்மா, இந்த வந்துட்டேன்.
ஐயோ இல்ல இல்ல சரோஜா, அதுக்காக வரல. சும்மா வீட்லயே இருக்க ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி அப்படின்னு நடந்து இப்படி போனா நான் ஏதாவது தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்ட்டு தான் வந்தேன். பார்த்தா உங்க வீடு.
அட நின்னுட்டே பேசுறீங்களா, உட்காருங்கம்மா உட்காருங்க. அம்மா காப்பி போட்டு கொண்டு வரல, மோர் இருக்கு, மோர் குடிக்கீங்களாம்மா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ உன் வேலையை பாரு. நீ டென்ஷன்லாம் ஆக வேணாம். பாத்திரத்தை கழுவு, சரியா? <laughs> ஒண்ணும் வேண்டாம். இப்பதான் வீட்டுல ஜூஸ் கார்த்திக்கு போட்டு கொடுத்துட்டு நானும் குடிச்சேன். சரி, அப்படியே வாக்கிங் வந்த மாதிரி இருக்கும். சும்மா ஊரையும் பார்த்து சுத்தி பார்த்த மாதிரி இருக்குமேன்ட்டு வந்தேன். இதான் உங்க வீடுன்னு? வீடு நல்லா இருக்கு.
ஆமாங்கம்மா, இதான் என் வீடு. என் வீட்டுக்காரர் இப்பதான் போனாரு. பையன் காலையிலே எழுந்துச்சு போயிட்டான். சரி பாத்திரத்தை கழுவுமேன்னு அப்பதே கழுவிருப்பேம்மா. ஒரு குறுக்கு வலி பார்த்துட்டுங்க 2 நாளாட்டு. அதான் ஊசி போட போகணும்னு நினைச்சேன். சரி அப்படி படுத்துருவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மூ இருந்து அதை போட்டுட்டு படுத்தேன். கொஞ்சம் தூங்கிட்டேம்மா. அதான் நேரம் ஆயிட்டு. இந்த பாத்திரத்தை கழுவிட்டு இப்பவுமே வந்துடுறேம்மா.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. ஆமா, உடம்பு தானே, எப்போ ஒண்ணு போல இருக்குமா? ஒரு நேரம் நல்லா இருக்கும், ஒரு நேரம் உடம்பு முடியாம ஆகும். இது எல்லாத்துக்கும் உள்ளது தானே. அதுக்காகலாம் வரல. நீ பதட்டப்படாம பாத்திரத்தை கழுவு. சரி, நீ பையவே பாத்திரத்தை கழுவி மூடி. நம்ம இந்த ஊரை சுத்தி பார்க்கலாமா? கார்த்திக்கு டிஃபன் பண்ணி கொடுத்துட்டேன். அவன் மத்தியானம் வரமாட்டேன்னா, ஈவினிங் தான் வருவேன்னா. அதனால பைய போய் சமையல் பண்ணா போதும். பாத்திரம் கழுவிட்டு வா, நம்ம இந்த ஊரை கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆசையா இருக்குது. வீட்லயே அடைஞ்சு கிடக்க ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ சரிங்கம்மா. அதுக்கு என்னம்மா, இந்த வரமா ஏதோ.